நமக்கே தெரியும், நடிகர் சங்கம் அப்படின்னாவே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது மறைந்த நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். நடிகர் சங்கம் மிகப்பெரிய அளவில் கடனாக இருக்கும்போது சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி குறிப்பாக உலகநாயகன் கமலஹாசனையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் சமாதானப்படுத்தி அங்கே கூட்டிகிட்டு போய் ரெண்டு பேரையும் பிரபலமாக்கி அந்த பிரபலத்தின் மூலம் பெரும் வசூல் மலையை உருவாக்கி நடிகர் சங்க கட்டடத்தை குறிப்பாக அதில் இருந்த கடனை வந்து முழுசாக அடைச்சி அந்த கட்டடத்தையும் மீட்டு அதில் வந்து வைப்பு நிதியாக சில பல கோடிகளையும் வச்சுட்டு போனவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஆனால் காலப்போக்கில் அடுத்தடுத்து வந்தவங்க பண்ண சில வேலைகளால் பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க கடன் வந்து மறுபடியும் அதிகமாச்சு. குறிப்பாக நடிகர் சங்கத்துக்குன்னு சொந்தமான கட்டடமே இல்லை அப்படிங்கிற புலம்பலும் ஏற்பட்டுச்சு. ஸோ இதை வந்து வாக்குறுதியாக எடுத்துக்கிட்ட நம்ம விஷால் அவர்கள் என்ன பண்ணார்னா, நடிகர் சங்க கட்டடம் கட்டிட்டு தான் என் கல்யாணத்தையே நான் பண்ணுவேன் அப்படின்னு சவால் விட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் கூட இப்போ வரைக்கும் நடிகர் சங்க கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டதா இல்லை. ஆனால் 75% கட்டடம் கட்டியாச்சு, இன்னும் 25% வேலை இருக்குது. அதற்கு நிச்சயமாக பல கோடிகள் தேவைப்படும் அப்படிங்கிற நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா சில பல பெரிய லெவலில் இருக்கிற ஹீரோக்கள்கிட்டயே இந்த அமௌண்ட்டை கலெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்து தொடர்ந்து வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக முதல் தடவையாக நம்ம உலகநாயகன் kamalhaasan இதற்கு 1 கோடி ரூபாய் நிதி கொடுத்துருக்காரு. நடிகர் தளபதி vijay அவர்களும் 1 கோடி நிதி கொடுத்துருக்காரு. நடிகர் சூர்யாவும் udhayanidhi stalin பார்த்தீங்கன்னா சில கோடிகளை உதவியாக கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் தான் நம்ம sivakarthikeyan, வளர்ந்து வரும் நடிகரான சிவகார்த்திகேயனும் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து 50 லட்சத்தை இந்த நடிகர் சங்கத்துக்கு வந்து கொடுத்துருக்காரு. இதன் மூலம் கட்டடம் இன்னும் பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்படணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் தான் sivakarthikeyan இந்த 50 லட்சத்தை நடிகர் சங்க கட்டடத்துக்கு அன்பளிப்பாக கொடுத்ததுக்கு நடிகர் சங்க தலைவர் திரு நாசர், பொருளாளர் கார்த்தி இவங்க எல்லாருமே வந்து சிவகார்த்திகேயனுக்கு பெரிய அளவில் நன்றியை கூறியிருக்காங்க.